Nool kaanchi Nool kaanchi அன்பர்களுக்கு புறவாடையும் ராஜரத்தினம் ஒரு தரும் திருமந்திர செய்யுள் விளக்கம். தன்னை அறியாது தன்னை தான் நல்லான் என்று எண்ணாது, இன்மை அறியாது இளையோர் என்று ஓராது, வன்மையில் வந்திடும் கூற்றம் வரும் முன்னர் நல்ல தன்மையில் நல்ல தவம் செய்யும் நீரே அப்படிங்கிறார். இது என்ன சொல்லாருன்னா, எல்லாருக்குமே நமக்கு என்னென்ன நமக்கு என்ன தோணுன்னா, எல்லா இந்த சமூகத்துல எல்லாரையும் நான் குறை சொல்லிடுறோம். மனைவியோ மக்களையோ தொழிற்சாலைகளையோ அல்லது சமூகத்தை பற்றியோ நாம் குறை கூறி கூறிக்கொண்டே இருக்கிறோம். அதை குறை கூறுவது நல்ல விஷயமே அல்ல. முதலில் தன்னைத்தான் நாம் திருத்திக் கொள்ளணும். தன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நாம் முன்னேறவே முடியாது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிய ஒரு பேட்டன் மேக்கர் ஒருவர், அதாவது ஐம்பத்தைந்து வரைக்கும் தன்னுடைய சின் அது ஒரு விசுவாசமான உழைப்பை தற்கர்ம தவயோகம் என்று சொல்வார்கள். அதை தன் கடமையை செய்கிற தவயோகம், தன் கடமையை தவயோகமாக செய்து முடித்தார் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அப்புறம் நிறுவனம் பார்த்துச்சு, அவருக்கு அன்னைக்கு செட்டில்மெண்ட் கொடுத்தாங்க. ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணதுக்காக ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணதுக்காக செட்டில்மெண்ட் கொடுத்தாச்சு. ஆனா கொடுத்தாலும் அந்த நிறுவனம் கேட்டுக்கொண்டது, இன்னும் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவைப்படுகிறதே என்று. தேவைப்படுகிறது என்று சொன்னவுடன் அவர் சரி என்று சொல்லிவிட்டார். பாருங்க, அவர் ஐம்பத்தி எட்டு, பிறகு அறுபத்தி எட்டு, அதுக்கடுத்து எழுபத்தி எட்டு, எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவர் அந்த நிறுவனத்தில் பணியாற்றினார். அந்த நிறுவனத்தில் பணியாற்றும் போது அந்த நிறுவனத்தினுடைய எம்டிகள், அதாவது பங்குதாரர்கள் மற்றும் அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் எல்லோருமே அவர் முன்னால் உட்காரவே மாட்டாங்க. அதான் ஆச்சரியமான விஷயம். ஐயா உங்களுடைய உங்கள் ஏன் உட்காருங்கள் என்று சொன்னாலும் கூட உட்கார மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு மரியாதை அவருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் பார்த்து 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 ஒவ்வொரு நிறுவனம் எப்படி செய்ய வேண்டும், மிஷின் ஷாப்னா எப்படி குறைபாடுகளை நீக்குவது, அல்லது பேட்டர்ன் மேக்கில் எப்படி குறைபாடு, மோல்டிங்ல எவ்வளவு குறைபாடுகள் இருக்கிறது என்னெல்லாம் ஆலோசனை சொல்லி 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 சொல்லியே அந்த நிறுவனத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை எட்டினார். அப்படி எட்டி பார்த்த போது அவருக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்து அவருக்கு அந்த நிறுவனம் வாய்ப்பளித்ததை பார்த்து நான் வியந்துதான் போனேன். இப்படி தன்னுடைய நாம் ஒரு நிறுவனத்துக்கு முதலாளியாக மட்டும் இருக்க, தொழிலாளியாக இருந்தாலும் சிறப்பாக செய்ய முடியும் என்று அந்த நிறுவனத்தை பார்த்து அந்த அந்த தொழிலாளியை பார்த்து கண்டுகொண்டேன். ஆம், தன்னை அறியாது தான் நல்லா நின்றது, தனக்குத்தான் திறமை இருக்கிறது, தன் அந்த திறமையினால் இந்த கம்பெனி முன்னேறி இருக்கிறது என்று சிலர் பேசிக் கொள்கிறார்கள். தனக்குத்தான் திறமை இருக்கிறது, எனவே நாங்கள் இல்லை என்றால் இந்த கம்பெனி இல்லை என்று சொல்பவர்கள் மத்தியிலே மற்றவளையும் மதித்து மற்றவளையும் தோளோடு தோள் சேர்த்து அவர்களுக்கும் ஆலோசனை வழங்கி ஒரு எண்பத்தி எட்டு வயசு வரைக்கும் ஒரு நபர் ஒரு நிறுவனத்துக்கு ப தன்னை அர்ப்பணித்து செய்யும் போது அவருக்கு என்ன வெகுமதி கிடைத்தது? சம்பளத்தோடு பென்ஷன் வந்து அது எல்லாரும் வாங்கிடுவாங்க. ஆனால் மிகப்பெரிய மரியாதை அந்த கம்பெனி ஒரு கௌரவ கௌரவ பட்டமாக கொடுத்தது என்பதைத்தான் இங்கே பார்க்கிறார். தன்னை அறியாது தான் நல்லான் என்று எண்ணாது, இன்மை அறியாது. அப்ப தனக்கு எவ்வளவு துன்பங்கள் இருக்கு. ஏன்னா ரொம்ப ஐம்ப ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேல அவர் பாடுபடுறது, அவருடைய உடல் சோர்வு மற்றது எல்லாமே எல்லாருக்கும் இருக்கும். ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாது, இன்மை அறியாது, இளையோர் என்றால் யாரையும் இளையோர் என்று அவர் நினைவே இல்லை. தனக்கு தெரிஞ்ச ஆலோசனைகளை வணங்கி அவரையும் தனக்கு நண்பர்களாக்கி கொண்டு சேர்ந்து உழைத்தார், பகிர்ந்து உழைத்தார் என்றே சொல்லலாம். வன்மையில் வந்திடும் கூற்றம். ஆம், எல்லோருக்கும் மரணம் வருகிறது. ஆனால் இப்படி ஒரு சிறப்பான ஒரு அந்த உழைப்பின் சிறப்பை உணர்கிற அந்த தகுதியை இவரை தவிர வேறு யார் தந்திருக்க முடியும்? இளையோர் வன்மையில் வந்துடும் கூட்டம். ஆனால் அதுக்கு முன்னால தன் கல அதாவது நம்முடைய தொழிலை தற்கர்ம தவயோகம் என்று சொல்வார்கள். தன் கடமை தவயோகம் என்று நான் சொல்வேன். தன் கடமை தவயோகத்தில் முன்னெடுத்த எவருமே வாழ்க்கையில் தோற்று போனதே இல்லை. புரியுங்களா? அப்படி அப்படி விசுவாசமாக உழைக்கும் போது உங்களுக்கென்று ஒரு மரியாதை கண்டிப்பா வந்தே தீரும். எனவே இதைத்தான் இது செயல் சொல்லுகிறது. தன்னை அறியாது. முதல்ல உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தன்னை அறியாது தற்சோதனை செய்து நல்லா வரும். தன்னை நல்லான் என்று என்னால இந்த கம்பெனி முன்னால வந்துச்சு, தனக்கு திறமை இருக்குது, நான் நல்லவன் அப்படின்னு சொல்லிக்காதீங்க. ஆனா இன்மை அறியாது. நமக்கு இடையூறுகள் வரத்தான் செய்யும், தடைகள் வரத்தான் செய்யும். இன்மை அறியாது, யாரையும் வந்து இளையோர் என்று ஓராது. என்னை விட இவன் சிறைய சிறப்பா செய்யல அப்படின்னு மற்றவங்கள புகார் சொல்லாதீங்க. ஆனால் வன்மைகள் வந்துடும் கூற்றம். ஆனால் நமக்கும் வந்து என்னைக்கா ஒரு நாள் இறப்பேன் என்று முன்னால் அவனுக்கு மரணம் என்று ஒன்று வரத்தான் செய்கிறது. ஆனால் அதுக்கு வரும் முன்னால் தன்மையில் நல்ல தவம் செய்து தன் கடமை தற்கரம தவயோகத்தில் முன்னே நின்றால் எல்லோருக்கும் வெற்றியே. அந்த வெற்றி ஒவ்வொரு குடிமகனும் அடைய வேண்டும் என்று சொல்லுகிறது திருமந்திர செயல். இந்த திருமந்திர செயலை மீண்டும் சொல்கிறேன். தன்னை அறியாது, தான் நல்லான் என்று எண்ணாது, இன்மை அறியாது, இளையோர் என்று வராது, பன்மையில் வந்திடும் கூற்றம். நல்ல வரும் முன்னர் நன்மையில் நல்ல தவம் செய்கிறீரே என்று சொல்கிறார். எனவே இந்த நெறியில் நாம் வாழும்போது நாம் தற்கரம தவத்தில் முன்னால் நின்றால் நமக்கு என் என்றென்னும் பிரச்சனைகள் வராது என சொல்லிக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.